Jallikattu jallikattu.
Madurai மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு பூனாம்பட்டி அலெக்சி சார்பாக சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு பழனியாண்டி நினைவாக செல்வகுமார் அஸ்வின் அவரது சோழையன் காலை
ஆடுகளத்தில் அதை விரைவான மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பிள்ளையார் கணேசன் பிஜிபி பிரதர்ஸ் பழங்காநத்தம். அதை விரைவான மாடு வந்துச்சு உள்ள பிஜிபி பிரதர்ஸ் பழங்காநத்தம். அதை விரைவான இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அல்லது அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் கல்லணை அருளண்ணன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருகை வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள ஏ கே சுரா அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருகை வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அதை விரைவான கேட்கா பிஜிபி பிரதர்ஸ் பழங்காநத்தம். அண்ணே டீம் இருக்கீங்களா? இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சிக்கு அழைப்பு நிறைவேற்று விழாவினை சிறப்பு வருகின்றுள்ள Jallikattu நாயகர் அன்பு சகோதரர் மாவிட்ட மருத்துவர் அருண் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஹலோ, அந்த பையன் மற்ற ஆள்லாம் கொஞ்சம் வந்துருவேன்.
ஒரு மணி நேரத்துல காஞ்சி
அதே இந்த மாட்டோட அஞ்சு பேரு, வீரர்களோட பதினஞ்சு பேர் வாங்க. அதே மற்ற ஆள்லாம் கொஞ்சம் ஓரம் வந்துடுறேன். மாடு கூப்பிடுறாங்க, ஓரம் வந்துடுறேன்.
அண்ணே டீம் கேப்டன் ரெடியா?
பிஜிபி பிரதர்ஸ் பழங்காநத்தம் டீம் கேப்டன் ரெடியானே?
அண்ணே டீம் கேப்டன்.
கையை தூக்குங்க டீம் கேப்டன்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு பூனாம்பட்டி அலெக்ஸ் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு பழனியாண்டி நினைவாக செல்வகுமார் அஸ்வின் அவரது சோழையன் காலை
ஆடுகளத்தில் அதை விரைந்து வாங்கனே. மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பிள்ளையார் கணேசன் பிஜிபி பிரதர்ஸ் பழங்காநத்தம். அதை விரைந்து வாங்கனே. மாடு வந்துச்சுனே உள்ள பிஜிபி பிரதர்ஸ் பழங்காநத்தம். அதை விரைந்து வாங்கனே. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எனது அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் கல்லணை அருளண்ணன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள ஏ கே சுரா அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அதை விரைந்து வாங்க கேட்கா பிஜிபி பிரதர்ஸ் பழங்காநத்தம். அண்ணே டீம் இருக்கீங்களா? இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நிறைவேற்று விழாவினை சிறப்பு வருகின்றுள்ள Jallikattu நாயகர் அன்பு சகோதரர் ஆமிட மருதூர் அருண் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஹலோ அண்ணே, இந்த மைதானத்துக்குள்ள மற்ற ஆள்லாம் கொஞ்சம் வந்துருங்க. அண்ணே, இந்த மாட்டோட அஞ்சு பேரு, வீரர்களோட பதினஞ்சு பேர் வாங்க.
அதே மற்ற ஆள்லாம் கொஞ்சம் ஓரம் வந்துடுறேன். மாடு கூப்பிடுறாங்க, எனக்கு ஓரம் வந்துடுறேன்.
அண்ணே டீம் கேப்டன் ரெடியா?
பிஜிபி கொடுத்த சொல்லாத டீம் கேப்டன் ரெடியானே.
அண்ணே டீம் கேப்டன்
கையை கொடுங்க டீம் கேப்டன்.
இருபது நிமிடம் கால் போடக்கூடாது, இண்டிவிஜுவலா போடக்கூடாது. சேஃப்டி விளையாடுகள் ஒரு ஆள் வாய் பிடிச்சு விட்டதுக்கப்புறம் குடிங்க. மாட்டு மேல யாரும் கவிடாதீங்க. சேஃப்டி விளையாடுங்க. இந்த மாட்டு வருவாங்க. Okay, time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலவளவு கருப்பன் அணி ஒருங்கிணைப்பாளர் பூலாம்பட்டி அலெக்ஸ் சார்பாக மேலவளவு பழனியாண்டி நினைவாக செல்வகுமார் அஸ்வின் அவரது சோழையன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பிள்ளையார் கணேசன் பிஜிபி பிரதர்ஸ் பழங்காநத்தம் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை எட்டுப்படுத்திட துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்தி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி என் ஐம்பத்தி ஒன்பது கோட்டாமணி நினைவாக ஆர் எல் சூப்பி நினைவுக்குழு ஒருங்கிணைப்பாளர் அலங்கை மன்னன் மைந்தன் சுசி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக ஆர் எஸ் சூப்பி நினைவு மோகேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். ஹலோ. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலவளவு பழனியாண்டி நினைவாக செல்வகுமார் அஸ்வின் அமரது சோழையன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் முத்துப்பட்டி பிள்ளையார் கணேசன் பிஜிபி பிரதர்ஸ் வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, எந்த வீரர்களா, அருமை வீர நாயகனா.
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, இன்றைய வீரர் வரலாறு வகிக்க போவது மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா, பழங்கா நத்தத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
நாளைய வரலாறு.
சீக்கிரிய வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
முன்னாடி நிக்கிற அல்ல வந்துடுறேன்.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாடெடுத்து சொல்லி திருத்தார சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க
கூழப்பாண்டி மண்ணுதான் எங்க ஊரு?
மண்ணை விட்டு மறைந்தால் மண்ணை விட்டு மறையாத தீய ஐம்பத்தொன்பது புறத்தாமணி எல்லா நாடு தேரு.
அதை கண்டு அசந்து போய் இருக்கிறது ஓடு பக்கத்து ஊரு.
அண்ணே வாழ வெட்டியா செஞ்சு எடுக்கக்கூடாது.
அண்ணே காயம் பட்டா பஸ் ஏறி படிங்க.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரம் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சத்திரப்பட்டி எம் எம் கே பிரேமானந்தன் ஒன்றிய கவுன்சிலர் குரு அவரது காலை நாட்டின பாதுகாப்பு அரண் சார்பாக பழனி சக்தி மாவீரர் கட்டார் நினைவாக சேவனிப்பட்டி சன்மான படைகள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மாறி சென்றது. சேவனிப்பட்டி சன்மான படை என்பது சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விழாவினை சிறப்பிக்க வருகின்ற அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்களுடைய அணி தலைவர் அன்பு கரைப்பட்டி சேரவர்கள் விழாவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருகை கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, பெருமை வீர நாயகனா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வென்ற வீரமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை கோட்டைமேடு சூர்யா நினைவாக
சீட்டி சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்து.
கை தட்டுங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பிள்ளையார் கணேசன் பிஜிபி பிரதர்ஸ் பழங்காநத்தம் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் மேலவளவு பழனியாண்டி நினைவாக.
வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை கோட்டை மீது சூர்யா நினைவாக சூர்யா பிரதர்ஸ் வழங்கும் வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுப்பிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக R K Biotech and R K Biocare M C Ramachandran D com D Agri M P managing director Ilaiyaraaja சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசு.
அனைத்து மாட்டிற்கும் பிரேம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Jallikattu புகழ் சூப்பி நினைவு நம்பிக்கை நாயகன் மாலைப்பட்டி செல்வா காலை அவர்கள் சார்பாக அனைத்து மாட்டிற்கும் கோப்பை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் அனைத்து மாட்டிற்கும் மொபைல் போன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூர் கேட்டுக்கட்டை குமார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கமிட்டி.